ஒரு சின்ன கிராமத்தில் சின்னதாய் ஒரு விவசாயக் குடும்பம் இருந்தது. அப்பா, அம்மா, இரண்டு குழந்தைகள் என்று அந்த குடும்பம். அவர் விவசாயம் செய்துதான் குடும்பத்தை நடத்தி வந்தார். அந்த விவசாயக் குடும்பத்தில் ஓர் அழகான மாடும் இருந்தது. மாடு விவசாயத்திற்கு மிகவும் உதவியாக இருந்தது. மாட்டு மூலம் கிடைக்கும் பால், சாணம், மாட்டுச் சாணம் ஆகியவை விவசாயத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தன. ஒரு நாள் விவசாயக் குடும்பத்தின் அப்பா விவசாயத்தில் வேலை செய்து கொண்டிருந்தபோது ஒரு விபத்தில் காயமடைந்தார். அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்தனர். அப்பா மருத்துவமனையில் இருந்ததால் விவசாய வேலைகள் அனைத்தும் குழந்தைகள்தான் செய்ய வேண்டியிருந்தது. குழந்தைகள் விவசாய வேலைகளை திறம்படச் செய்தனர். மாட்டின் உதவியுடன் அவர்கள் விவசாய வேலைகளை எளிதாகச் செய்தனர். மாடு பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்ய உதவியது. மாட்டுச்சாணம் பயிர்களுக்கு உரமாகப் பயன்பட்டது. பால் விற்பனை மூலம் குடும்பத்திற்கு வருமானம் கிடைத்தது. விவசாயக் குடும்பத்தின் அப்பாவுக்கு விரைவில் குணம் திரும்பியது. அவர் வீடு திரும்பினார். அவர் குழந்தைகளின் கடின உழைப்பை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். கதையின் கருத்து: மாடு விவசாயத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மாட்டு மூலம் கிடைக்கும் பால், சாணம், மாட்டுச் சாணம் ஆகியவை விவசாயத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மாடு விவசாயிகளுக்கு ஒரு நல்ல நண்பனாக இருக்கும்.